வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திமுக கவர்மெண்ட் தானே நாங்க இத்தனை விவசாயிகளை வந்து டேட்டாஸ் எங்க கிட்ட கொடுத்தாங்க. நாற்பது லட்சம் விவசாயிகள் தமிழ்நாட்டுல, இவங்களுக்கெல்லாம் வந்து நிலம் இருக்குதுங்க, இவங்களுக்கெல்லாம் ஆதார் கார்டு இருக்கு, இவங்களுக்கெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னு அவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் அனுப்புங்கன்னு சொல்லி கொடுத்ததே தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நான் சொல்ல முடியும். ஸ்மார்ட் சிட்டில வர்ற பணம் யாருங்க எடுத்துட்டு போனாங்க? ஸ்மார்ட் சிட்டில வர்றது அத்தனை சிட்டிஸ்க்கும் வந்து ஐநூறு கோடியிலிருந்து எல்லாத்தையுமே கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட். அந்த பணம் எங்க போச்சு? நேரடியா கொடுத்தது தானே. அப்ப வந்து இதுல எங்க இருக்குது பொய்? அதாவது பொய்யே அப்படின்னு சொன்னா திமுக தேர்தல் அறிக்கையை நாங்க ஒவ்வொன்றா எடுத்து சொல்லலாம். ஆனா எங்களோட தலைவர்கள் அதை சொல்லிட்டு இருக்காங்க. எங்களை பார்த்து பொய்ன்னு சொன்னா நீங்க உங்களோட ஒட்டுமொத்த உருவமே பொய் அப்படிங்கறத நாங்க சொல்ல முடியும்.